ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான சுவையான மட்டன் சுவையில் ஒரு பட்டர் பீன்ஸ் கிரேவி தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். புரதச்சத்து நார்ச்சத்தெல்லாம் நிறைய இருக்கிறதுனால எல்லாருமே வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை எடுத்துக்கலாம். சப்பாத்தி, நான், பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இவ்வளோ சூப்பரான அட்டகாசமான டபுள் பீன்ஸ் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா?
இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் கசகசா கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காவில் கால் பகுதி தேங்காவை எடுத்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 7 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி எடுத்திருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு ஒரு 150 கிராம் பெரிய வெங்காயம் எடுத்து நீட்டாக வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் நல்லா வதங்கி வரும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வதக்கிக்கங்க. இதுதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இந்த கிரேவிக்கு. பாருங்கள், வெங்காயம் இது போல் பொன்னிறமாக வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாயை கீறிட்டோ இல்லை உடச்சோ சேர்த்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோன்னா அடி பிடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போவே நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்தோன்னா நல்லா அந்த கிரேவிக்கு சூப்பரான ஒரு கலர் கொடுக்கும். அதனால் இப்போயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்குங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னு. இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். காரம் தேவைப்படுறவங்க மறுபடியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே ஊற வச்சு வச்சுருந்த டபுள் பீன்ஸை உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுருங்க. ஈவினிங் தான் செய்ய போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுக்கலாம். இது குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது ஊறினா தான் நல்லா வெந்து வரும். நீங்கள் இதுக்கு பதிலாக சென்னா கூட ஊற வச்சு சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், இல்லை பட்டாணி ஊற வச்சு சேர்த்துக்கலாம், எல்லாமே நல்லா தான் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் 150 கிராம் டபுள் பீன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் கொண்டைக்கடலை எடுக்கிறதா இருந்தாலும் பட்டாணி எடுக்கிறதா இருந்தாலும் இது போலவே எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக இந்த கிரேவி வேணும்னா தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது. குழம்பு மாதிரி வைக்கலாம், இல்லை கிரேவி மாதிரி வைக்கலாம். அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம்.
நீங்கள் வேக வச்சு டபுள் பீன்ஸை போட்டிங்கன்னா ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
உங்கள் குக்கரில் நீங்கள் எத்தனை விசில் வைப்பீங்களோ அது போல் 5 விசில் இல்லைன்னா 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில்லாம் அடங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக அட்டகாசமாக இருக்குல்ல. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த டபுள் பீன்ஸு எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்பவே வேறு லெவலாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இது சப்பாத்தி, நான், பரோட்டா, இட்லி, பூரி, தோசை, சாதம், நெய் சாதம் எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஆகிடும். அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.